வணக்கம் நேயர்களே. மீண்டும் கர்நாடகா. இது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். ஸ்பெஷல் ஐட்டம் இது. இது என்ன ஸ்பெஷல் ஐட்டம்னா, கர்நாடகாவே கலக்கின கலக்கப்பா, சகலகலா வல்லவன் கலக்கப்பா இவருடைய இயற்பெயர். கர்நாடகாவே கலக்கியிருக்கார். எப்படி கலக்கியிருக்கார்? வெறும் 15,000 சம்பளம் மாதம். கிராமப்புற கட்டமைப்பில் 15,000 ரூபாய்க்கு சம்பளம் இருந்திருக்கார். எவ்வளோ தெரியுமா சொத்து சேர்த்துருக்காரு? 36 கோடி. வேலையை ரிசைன் பண்ணிட்டார். 42 வீடு லோக் ஆயுக்தா ரைடு விட்டுருக்காங்க. 42 வீடு இல்லை, 4 வீட்டு மனைகள், 350 கிராம் ஜுவல்ஸ், 1.5 கிலோ வெள்ளி, ஏகப்பட்டது அவர் பாட்டு சம்பாதிச்சிட்டார். பாருங்க எப்படியெல்லாம் இருக்காங்கன்னு நம்பவே முடியல. மாச சம்பளம் எவ்வளோ தெரியுமா அவருக்கு? 15,000. மாச சம்பளம் 15,000. இவருடைய சொத்து மதிப்பு 32 கோடி. சரி, என்னன்னு இப்போ பார்க்கலாம். கர்நாடகா மாநிலம் கிராம உட்கட்டமைப்பு வசதி கிராமப்புறத்துக்கு இருக்கு இல்லையா, அதில் இந்த கலக்கப்பா அப்படிங்கிறது கலக்கோ கலக்கோ கலக்கோன்னு கலக்கியிருக்காரு. என்ன கலக்கோ கலக்கோன்னு கலக்கியிருக்காரு. எப்படி கலக்கியிருக்காரு அப்படின்னா, வெறும் 15,000 ரூபா மாத சம்பளம். எப்படி? வெறும் 15,000 ரூபா மாத சம்பளம். கணக்கு வழக்கில் ஊழல் அப்படின்னு வருது. லோக் ஆயுக்தா வந்து ஒரு 47 இடத்துல சோதனை பண்ணுறான். சோதனை பண்ணால் 164 அதிகாரிகள் வீடு எல்லாத்தையும் ரைடு பண்ணால், இந்த ரைடுக்கெல்லாம் முக்கியமான காரணம் கலக்கல் கலக்கப்பா, கலக்கல் கலக்கப்பான்னு நியூஸ் வருது. கலக்கப்பா வீட்டுக்கு போகிறாங்க. கலக்கப்பா வீட்டுக்கு போனால் ஆயுக்தா அதிகாரிகளே மிரண்டு போகிறாங்க. என்ன 15,000 சம்பளம் வாங்குறவன் இவ்வளோ சொத்து வச்சிருக்கா அப்படின்ட்டு. எவ்வளோ சொத்து வச்சிருக்கான்னா 24 வீடு வச்சிருக்கான். அதுக்கப்புறம் 4 வீட்டு மனை வச்சிருக்கான், 40 ஏக்கர் நிலம் வச்சிருக்கான், 350 கிராம் வந்து நகை வச்சிருக்கான், 1.5 கிலோ வெள்ளி வச்சிருக்கான். இன்னும் என்னென்ன இருக்குன்னு தெரியல, ஆண்டவனுக்கு தான் தெரியும். தோண்ட தோண்ட தானே வருது. கர்நாடகாவில் தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்கு. ரேவண்ணாவுக்கு வருது, வீரேந்திர ஹெக்டேக்கு வருது, இவனுக்கு வருது. எங்களுக்கு என்ன இந்த கலக்கப்பா மேலே ஆச்சரியம்னா, பெரிய சகலகலா வல்லவனா இருந்திருக்கான். வெறும் 15,000 ரூபாய் சம்பளம், வெறும் 15,000. ஒரு இன்ஜினியரை கையில் போட்டுக்கிட்டு, உட்கட்டமைப்பு இன்ஜினியரை கையில் போட்டுட்டு ரெண்டு பேரும் கூட்டு சதி பண்ணி போலி பில்லுகளை ப்ரொடியூஸ் பண்ணி உனக்கு பாதி எனக்கு பாதி, உனக்கு பாதி எனக்கு பாதின்னு பங்கு பிரிச்சுட்டான். இல்லை, அப்போது ரெண்டு பேருமே இப்போ மாட்டிக்கிட்டானுங்க. மாட்டி இப்போ லோக் ஆயுக்தா வந்து இவங்களை விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் கைது பண்ணிடுவாங்க. என்ன சொல்கிறேன்னா, எல்லாம் நரகாசுரன் அசுரா நரகாசுரன் அசுரன் மாரி வேலை செய்கிறானுங்க. மக்கள் கையில் 100 200 பார்க்கறதே சிரமமாக இருக்கடா படுபாவிகளா. நீங்கள் இவ்வளோ பணத்தையும் செத்து போவோன்னு ஒரு பையனும் நினைக்கிறது இல்லைங்க. சாவு வரும்னு எவனுமே நினைக்கிறது இல்லை. என்ன இவ்வளோ பணத்தை 2 ஆசிரமத்துக்கு கொடுக்க வேண்டியதானே, 10 அநாத ஆசிரமம் கட்டி விட வேண்டியதானே, ஏழை பாழையாவது போழைக்கும், ஒருவேளை சோறாது போடலாம்ல, மக்களாவது வாழ்த்துவான்ல. இத்தனை கோடி அடிச்சு வச்சிருக்கான் பாருங்க. ஒரு 15,000 சம்பளம் வாங்குறவன். அப்போ நம்ம ஊர்லாம் பியூன் மாரி நினச்சிக்கலாம், 15,000 சம்பளம் வாங்க, 15,000 சம்பளம் வாங்குறவன் 32 கோடி அடிச்சு வச்சிருக்கான். இது எல்லாமே இன்ஜினியருக்கும் பாதி கொடுத்துருக்கான். அப்போ எவ்வளோ அடிச்சிருப்பான்? அப்போ கட்டடமே எழும்பியிருக்காது, கட்டடமே எழும்பியிருக்காது. இதுக்கெல்லாம் என்னத்தை நம்ம சொல்றது, எதை பேசுறதுன்னே தெரியல. பூரா ஊழல் லஞ்சம், ஊழல் லஞ்சம். நிலைக்காதுடா. குழந்தைங்க நிலைக்காது, பேர பிள்ளைங்க நிலைக்காது. பகவான் காட்டிகிட்டே இருக்கார். ஆனால் நீங்கள் அதை விரும்புறதே இல்லை. நம்ம இருக்கிற வரைக்கும் ஏதலாபம். நம்ம கண்ணுக்கு நேராக பார்த்துருக்கோம்ல, வட்டி அதிக வட்டிக்கெல்லாம் விடுவான், குடும்பம் இருக்காது, தொலைஞ்சிரும். நல்லா அதை புரிஞ்சுங்க. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அதான் இப்போ நடந்துட்டு இருக்குது, புரியுதா? அதுக்கு தகுந்த மாதிரி மேலே இருக்கிறவன் அமெரிக்க அதிபராக இருக்கட்டும் எல்லாம் இருக்கட்டும் ஒரே ஆட்டமாக ஆடிட்டு இருக்கான். ஏன்னா கலியோடைய பிரபாவம், களி வந்துருச்சு, இனிமேல் இப்படி தான் இருப்பான், பூரா பொய்யா தான் சொல்லுவான், ஒன்றுமே பண்ண முடியாது. நம்புற மாரி சொல்லுவான், பொய்யும் நம்புற மாரி சொல்லுவான். சரி, இனிமேல் எல்லாத்தையும் பகவான் தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.